நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். மாசி மாத தமிழ் மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மாத மாசி மாதத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷத்துல குருவும், கன்னியில கேதுவும், மகரத்துல செவ்வாய் புதன் சுக்கிரனும், கும்பத்துல சூரியன் சனியும், மீனத்துல சந்திரன் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்புங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் சிறப்பா இருக்கு, யாருக்கெல்லாம் சுமாரா இருக்கு அப்படிங்கிறத நம்ம வரிசையா ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம். மகர ராசிக்காரங்களுக்கான மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்கள் ராசியில வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் புதன் இந்த கிரகங்கள் இருக்குங்க. உங்களோட முயற்சிகள், தன்னம்பிக்கைகள், தைரியம் உங்களுக்கு அதிகமாகுங்க. உன் உங்களோட எண்ணங்கள் இந்த மாதம் நிறைவேறக்கூடிய அற்புதமான மாதமாக இருக்குங்க. சுக்கிரன் உங்க ராசியில இருக்கிறது பெண்கள் மூலியமாக உங்களுக்கு பண வரவையும் நன்மையும் அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு. குறிப்பாக உங்க மனைவி மூலியமாகவும் உங்கள் பெண் குழந்தை மூலியமாகவும் உங்க அத்தை வர்க்கத்தின் மூலியமாகவும் உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. அதே மாதிரி சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கிறவங்க, கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ், வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான அமைப்பு, புதிய சான்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பாக இந்த மாதம் இருக்க போகுதுங்க. நிலம் சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. குரு பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிலம், வீடு, வண்டி, வாகனங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பு தாங்க. ஆனால் செவ்வாய் வந்துட்டு உங்கள் ராசியை இடத்துல உட்காந்துருக்காருங்க. செவ்வாய் பாதகாதிபதி உங்களுக்கு. அதனால அந்த நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் சிக்கல்களையும் கொடுப்பார். ஆனால் கட்டாயம் குருவினால் அந்த சிக்கல்களும் தீர்ந்து உங்களுக்கு நன்மை கிடைக்குங்க. உங்களுக்கும் உங்களோட சகோதரர்களுக்கும் சில சில தகராறுகள் ஏற்பட்டு பின்பு சுமூகமாக மாறும். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு மூலியமாக அவர்களுக்கும், அவர்கள் மூலியமாக உங்களுக்கும் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் பெண்களால் உங்களுக்கு நன்மை. உங்களோட கூட வேலை செய்கிற பெண்களாகட்டும், இல்லை பெண்கள் சம்மந்தப்பட்ட ஆடை ஆபரண தொழில் பண்ணக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி உணவுத்துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் உணவுத்துறை தொழில் பண்ணுறவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இருக்க போகுதுங்க. உங்களோட இரண்டாம் இடத்துல சூரியன் சனி இருக்காருங்க. பேச்சில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் நிதானத்தை கையாளணுங்க. தேவையில்லாமல் வார்த்தைகளை கொஞ்சம் வேகமாக பேசிட்டு அப்புறம் நம்ம இப்படி பேசிட்டோமே அப்படின்னு ஒரு வருத்தப்படுவீங்க. அதனால் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது அரசாங்கத்தின் மூலியமாக வர வேண்டிய பணங்கள் ஏதாவது நீண்ட நாளாக இழுத்துட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த சமயத்தில் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரன் ராகு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். வெளிநாட்டிற்காக முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக, இல்லை வாழ்க்கை துணை வெளிநாட்டில் இருக்காங்கங்க, நான் இங்கே தான் இருக்கேன், போகிறதுக்கான சூழ்நிலை எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ உங்கள் வாழ்க்கை துணையோட போய் சேர்ந்து செட்டில் ஆகிறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஏன் அப்படின்னா ஏழாம் அதிபதி வெளிநாடு சம்மந்தப்பட்ட இடமான மீனத்தில் இருக்காருங்க. அதுவும் ராகுவோடு சேர்ந்திருக்கார். ராகுவும் பயண கிரகம், வெளிநாட்டு கிரகம். அப்படிங்கும்போது கட்டாயம் குடும்பத்தோட வெளிநாடு போகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அடுத்து நான்காம் இடத்துல குரு இருக்கிறாரு. நல்ல அமைப்பு, உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படும். உங்க தாயோட உடல் ஆரோக்கியம் ரொம்பவே நல்லா இருக்கும். தாயின் மூலியமாக நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்க போகுதுங்க. தாய்க்கு வந்து உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஆனால் காலில் மட்டும் சிறு சிறு வலி இருக்குங்க, பெரிய தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. அடுத்து அஞ்சாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களோட ராசியிலேயே இருக்காரு. அப்போ அஞ்சாம் இடம் அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானங்க. பூர்வ புண்ணியத்தினால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறது இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்க போகுது. குழந்தைகளுக்காக ஒரு நல்ல விஷயங்கள் நீங்கள் வந்து தீட்டு போகிறீங்க, பிளான் பிளான் பண்ண போகிறீங்க. குழந்தைகளால் உங்களுக்கு நன்மை. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல அமைப்பாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருக்க போகுதுங்க. ஆறாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதியான புதன், பாக்கியஸ்தானாதிபதியான புதன் உங்கள் ராசியிலேயே இருக்காருங்க. அதனால இந்த மாதம் உங்களுக்கு நல்ல நல்ல விதமான பாக்கியங்கள் எல்லாமே கிடைக்குங்க. பயணத்தின் மூலியமாகவும் நன்மைங்க. அதே உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஒன்பதாம் இடம் மாறுதலுங்க. டிரான்ஸ்ஃபருக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் இந்த மாதம் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அற்புதமாக இருக்குங்க. அதே மாதிரி எதிரிகளோட தொல்லை உங்களுக்கு வந்து நீங்கி கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தவங்களுக்கு இந்த மாதம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீரும். ஸ்கின் அலர்ஜி இருந்தவங்களுக்கும் ஸ்கின் அலர்ஜி வந்து தீர்ந்து உடல் ஆரோக்கியம் வந்து மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. குறிப்பாக வந்து சாஃப்ட்வேர் துறையில், கம்யூனிகேஷன் ஃபீல்டில், கம்ப்யூட்டர் பேஸ்டு ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் அற்புதமாக இருக்குங்க. பேங்கிங், ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். அப்போ உங்களோட வாழ்க்கை துணை செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வந்து பலிதமாகும். அவர்கள் மூலியமாக உங்களுக்கு நன்மை நடக்க போகுதுங்க. மூன்றாவது நபர் தலையீடு கணவன் மனைவிக்குள்ள நீங்கள் வந்து அலோ பண்ணாதீங்க. அவங்களால தேவையில்லாத சில சிக்கல்கள் உங்களுக்கு வரும். அதனால் அந்த ஒரு விஷயத்துல மட்டும் குறிப்பாக பெண்கள் கவனமாக இருங்க. அதுவும் நம்ம வந்து சோஷியல் மீடியாவை ஹேண்டில் பண்ணும்போது கரெக்டாக வந்து பெண்கள் ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னா அதனால் ஏதாவது சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. எட்டாம் இடத்துல குரு, சூரியன், செவ்வாய், சனி பார்வை. உங்களுக்கு செவ்வாய், சனி, குரு, சூரியனோட பார்வை சில சில இடைஞ்சல்களை கொடுத்தாலும் குருவோட பார்வை அந்த இடைஞ்சல்களை நீக்கி கொடுத்துருங்க. திடீர் அதிர்ஷ்டம், ஒரு திடீர் பணவரவு, இன்சூரன்ஸ் மூலியமாக நன்மை, இன்சூரன்ஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கு நன்மை, இந்த மாதிரி இந்த அமைப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்காருங்க. ஆன்மீக பயணம் நிறைய போவீங்க. ஆன்மீகத்தினால் உங்களுக்கு வந்து நன்மை கிடைக்க போகுதுங்க. ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, பூஜா ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, நாட்டு மருந்து கடை வச்சுருக்கிறவங்க, சித்த மருந்து கடை வச்சுருக்கிறவங்க, சித்தா டாக்டர்ஸு, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக இருக்க போகுதுங்க. அடுத்து உங்கள் தொழில் ஸ்தானம், தொழில் ஸ்தானத்தை வந்து குரு பார்க்குறாருங்க. அப்போ உங்கள் தொழில் இது நாள் வரைக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு, தடைகள் இருந்துச்சுன்னா இந்த மாதம் உங்களை அந்த தடைகள் நீங்கி தொழில் அற்புதமாக இருக்குங்க. தொழிலை வந்து விரிவாக்கம் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஜாதக ரீதியாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தசாபுத்தி சரியாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் தொழிலை வந்து விரிவாக்கம் பண்ணுறது இந்த மாதத்தில் உங்களுக்கு ரொம்பவே ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்குங்க. முழங்கால் வலி பிரச்சனை இருந்தவங்களுக்கு முழங்கால் வலி தீர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. பதினோராம் இடத்தில் சனி பார்க்குறாருங்க. பதினோராம் இடத்தில் சனி பார்க்குறது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூத்த சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. மூத்த சகோதரர்கள்ட்ட நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து பன்னிரெண்டாம் இடத்தில் குருவோட பார்வைப்படுது. அப்போ நிறைய சுப விரய செலவுகள் பண்ணுவீங்க உங்கள் குடும்பத்துக்காகவும். குடும்பத்துக்காக நீங்கள் உழைக்கக்கூடிய அற்புதமான மனிதர்கள் நீங்கள். இந்த சமயத்தில் குடும்பத்திற்காக சுப விரய செலவுகள் பண்ணுவீங்க. குடும்பத்தில் நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதன் மூலியமாக குடும்பத்தில் ஒரு மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் ஏற்படுங்க. உங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக மாற்றிக்கிறதுக்கான வழிபாடு குரு பகவான் வழிபாடும் சனீஸ்வர வழிபாடும் நன்மையை பயக்கும். அனுமன் வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்குங்க. எள்ளு தானம் பண்ணுறதும் கால் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுறதும் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்குங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. உங்கள் ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாபுத்தி உங்களுக்கு நல்லா சாதகமாக இருந்துச்சு அப்படின்னா நான் இப்போ சொன்ன நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக நடக்குங்க. இன்னும் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் என்ன தெளிவாக தெரிஞ்சுக்கணும், இப்போ எனக்கு என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்குது, என்னோடய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. நான் ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான க ப்ரெடிக்ஷன்ஸாக சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.